வைல்டா விளையாடுறதுக்கு வைல்டு கார்டு ரவுண்ட் பிளான்.
Group இருக்கு உள்ள, அந்த குரூப்பை உடைச்சிட்டேன்னா டெஃபினெட்லி இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
நல்லா இருக்கீங்களா? கத்திக்கிட்டே இருந்தா எப்படி ஷோ பாக்குறது? உங்களுக்கு தெரியும் வேணாமா?
அது இல்லாம உள்ள பேருக்கு சில பேருக்குல கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்கு சார்.
உள்ள எடுத்து கால் வச்ச உடனே தர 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 தரன்னு கிழிக்க போறோம்.
இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்கல்ல, அப்ப நீங்க அமைதியா இருந்திருக்கீங்களா? திவாகர் கத்துறீங்க கத்துறீங்க கத்துறீங்க. இவருக்கு
சால்ட் நான் வந்து வாய்ஸை விட விட மாட்டேன், நான் செஞ்சு காட்டுவேன்.
பேசுனா புரியுமா? உங்களை மாதிரி கத்துறாதான் புரியுமா? கேட்கலையா வினோத் உங்களுக்கு? சத்தம் பாரு.
ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் போது அவங்க ஆப்போசிட் ஆமா சார், சொல்ல.
ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறீங்களா? இன்னொருத்தங்க அமைதியா பாரு. கேக்குதா? கேக்குதா ரம்யா? ஒரு மீட்டரோட போயிருக்காரு உள்ள. உங்க தராதாரம் என்னன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு அவர். உங்களுக்கு கருத்து வேணா கருத்தை சொல்லுங்க சார். என்ன சார் தராதாரம்?
பேசுறப்பே டிவா போன் பேசுறாங்க சார்.
நீங்க யாரு சார் இன்னொரு தகுதி தராதத்தை சொல்றதுக்கு? பதிலுக்கு என்ன சொன்னீங்க நீங்க?
நீங்க மட்டும் எஃப்ஜே கூட எனக்கு அது அநாகரிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் அதான் தராதாரமா? திவாகர் ரீல்ஸ் பண்ணும்போது அங்க என்ன சீன் ஆச்சு?
கிட்ஸ் பாக்குற ஷோன்றதுனால சரி பேர் பாடி ஒரு விஷயம் இல்ல.
எஃப்ஜே பனியனோட சுத்தும் போது தெரியலையா? எல்லாரும் என்ன தேய்ச்சிட்டு குளிக்கும் போது அப்ப தெரியலையா அது கிட்ஸ் பாக்குற ஷோன்னு? திவாகர் கேக்குதா? கனி நீங்க சொல்லுங்க கனி. திவாகர் சட்டை போடலாம பண்ணும்போது அது தப்பா இருக்கு அப்படின்னா இது வரைக்கும் எத்தனை பேர்ட்ட சொல்லிருக்கீங்க?
என்னோட கருத்தை தான் சார் நான் முன் வச்சேன்.
ஆனா அந்த கருத்தை ஏன் மத்தவங்க கிட்ட வைக்கலன்னு தான் கேள்வி.
அப்பாடா, இவ்வளவு நாளாக காட்டு கத்து கத்துனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, நல்ல வேளை விஜய் சேதுபதிக்கு கேட்டுருச்சுங்க. நல்லா இவ்வளவு நாள் இல்லாம செம்மையா வச்சு செஞ்சு விட்டாரு எல்லாத்தையும். வரும்போதே ஒரு ஸ்பீக்கர் எடுத்துக்கிட்டு வராரு. எல்லாருமே இது என்னடான்னு கேட்டுட்டு இருக்கும் போதே பார்த்துட்டு இருக்கும் போதே அங்கிருந்து எஃப்ஜே என்ன சார் இது அப்படின்னு கேட்கவுமே விஜய் சேதுபதிக்கு இன்னும் டென்ஷன் ஏறிடுச்சு. ஸ்பீக்கர்ல வச்சு கண்ணா அப்படின்னா என்ன எல்லாரும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, எல்லாம் ஓகேவான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உள்ள எல்லாருக்குமே இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சு. இரிட்டேட் ஆகுதா ஆகுதா இப்படிதான் எங்களுக்கும் இருக்கு. ஏன்டா கத்துக்கிறதுனா இப்படியாடா கத்துவீங்க, என்ன பேசுறீங்க என்ன கேக்குறீங்க எதுவுமே புரிய மாட்டேங்குது, நீங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டே கிடக்குறீங்க, வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கும் இப்படிதான்டா இருக்கு. அதுவும் குறிப்பா பார்வதியை வச்சு செஞ்சாரு பாருங்க. பார்வதி நீங்க வந்து கத்துறீங்க அப்படின்னா நீங்க மத்தவங்க பேசுறது எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு முத கேட்டுட்டாரு. உடனே பார்வதி சொல்றாங்க, நான் பேசுறது அவங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் நான் கத்தி சொல்றேன் அப்படிங்க. அதுக்கு முத நீங்க அமைதியா மத்தவங்க சொல்றதை கேட்கணும், அவங்க சொல்லவே விடுறதுல நீங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கீங்க, எதுக்கு கத்துறீங்க அப்படின்ட்டு ஒவ்வொன்னா வந்தாரு. அதே மாதிரி யாரெல்லாம் கத்துறாங்க, பார்வதி, திவாகர், வினோத் எல்லாத்தையும் வச்சு நல்லா செஞ்சு விட்டாரு. அடுத்து சட்டை விஷயம் வந்துச்சுங்க. நம்ம திவாகர் என்ன பண்ணாரு, சட்டையெல்லாம் கழட்டிட்டு வேகமா ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. உடனே எல்லாரும் வந்து நீங்க இப்படி பண்றது தப்பு, வெளியில வந்து கிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க எப்படி இப்படி சட்டையெல்லாம் கழட்டிட்டு பண்ணலாம்னு கனி முதற்கொண்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்பதான் தெரியுதா, மத்தவங்களாம் சட்டை போடாம தெரிஞ்சப்போ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையா? இவ்வளவு நாள் திட்டு வாங்காத கனி இன்னைக்கு செமையா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினாங்க. கனிக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இல்ல சார் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்ல முடியல, ஏன் அங்க வந்து அன்பு கேங் வந்து உங்களை என்ன டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டு விட்டாரு. அப்ப திவாகர் பண்ணது தப்பு அப்படின்னா நீங்க தீபாவளிக்கு என்ன குளியல்னு குளிச்சுட்டு எல்லாம் உருண்டு பிறண்டீங்களே அது மட்டும் கரெக்டா? அப்ப வந்து உங்களுக்கு எந்த பிரஸ்டீஜ் ப்ராப்ளமோ இல்லை அன்கன்வீனியன்ட்டோ இல்லையாமா அப்படிங்க. இல்லை சார் நான் மற்றவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். யார்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் உடனே வந்துட்டு நான் சபரிட்ட சொல்லியிருக்கேன், எஃப்ஜேட்ட சொல்லியிருக்கேன், சட்டை போடாம வராதிங்க மொதல் உள்ள போங்கன்னு சொல்லியிருக்கேன். உள்ள போங்கன்னு சொல்லியிருக்கீங்க சரி, சட்டை போடுங்க, சட்டை போடாம வராதிங்க அன்கன்வீனியன்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. அப்ப ஏன் இங்க மட்டும் அப்படி? அப்ப நீங்க வந்து உங்க கேங் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு பயாசா விளையாடுறீங்களா அப்படின்னு நல்லா கேட்டு விட்டுட்டாரு. அதே மாதிரி வியானாவையும் நல்லா தான் பாராட்டின மாதிரி பாராட்டினாரு. பாராட்டிட்டு வஞ்ச புகழ்ச்சி அணிங்கிற மாதிரி தான் கடைசியில என்ன இப்பதான் உங்களை நல்லபடியா சொல்லிட்டு இருந்தேன் அதுக்குள்ள இப்படி போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அடுத்ததா வியானா கிட்டையும் சாரிங்க அரோரா கிட்டையும் நம்ம தம்பி துஷார் கிட்டையும் வந்தாங்க. துஷார் கிட்ட வந்து நாங்க நீங்க எப்படி வெளியில எல்லாம் ஆடியன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி அங்க ரெண்டு பேர்த்த அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் எழுப்பிவிட அப்பயும் அவங்க அமைதியா தான் பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர என்ன சொல்றாரு ஏது சொல்றாரு நம்ம என்ன செய்யணும் உம் ஒன்னும் புரியலையே. அவங்க பாட்டுக்கு அப்பயும் நின்னுகிட்டு தான் இருந்தாங்க. இதுக்கு மேல உங்களை என்னடா பேசுறது என்ன பேசுறதுனே தெரியல அப்படின்னு கடுப்பாகி ஒரு ரெண்டு மூணு வாட்டி இன்டர்வல்னு விட்டுட்டு போயிட்டாரு. சின்ன பிரேக் இல்லைங்க பெரிய பிரேக், நான் கொஞ்சம் போய் ஆசுவாசப்படுத்திட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாரு. அதே மாதிரி பிக் பாஸை வந்துட்டு டியூட்னு கூப்பிடுறது எஃப்ஜே. இது என்ன எஃப்ஜே பிக் பாஸை போய் டியூட்னு கூப்பிடுறீங்க, என்ன மரியாதை தனம் அது? நானே பிக் பாஸை பிக் பாஸ் தான் கூப்பிடுறேன். மற்ற சீசன்ல எல்லாம் பிக் பாஸ்க்கு வந்து பேர் வச்சு கூப்பிட்டானா அது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா நீங்க என்ன அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்க கிரியேட் பண்ணியிருக்கீங்க? நீங்க டியூட்னு கூப்பிடுறதும் விதவிதமா பேர் வச்சு கூப்பிடுறதும் ஒழுங்கா என்ன கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுங்க. இதுல என்ன மரியாதை? அதுவும் திவாகரை சொல்லணும், ஒரு தராதரம் இல்லை எல்லாத்துலயும் இந்த தராதரம் தராதரம் தராதரம். மத்தவங்களுடைய தராதரத்தை பேசுற அளவுக்கு திவாகருக்கு என்ன தராதரம் இருக்கு? மொதல் உங்க தராதரத்தை வந்து வளர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பத்தி பேசுங்கன்னா அவருக்கும் நல்லா செய்ய செய்யின்னு செஞ்சு விட்டாரு. அப்பாடா மன ஆறுதலா இருக்குடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இதுல ஆடியன்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு ஏதாவது கேட்கறதுக்கு கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டோடனே ரெண்டு பேரும் எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்க. அதுல ஒருத்தவங்க சொன்னாங்க, சும்மா இருக்கிறவங்களாம் வெளியில துரத்திட்டு நல்ல கண்டஸ்டண்டா இறக்குங்க உள்ள அப்படின்னோடனே நாளைக்கு மொதல் வேலை அதுதான், கண்டிப்பா நமக்கு வைல்ட் கார்டு என்ட்ரியில நம்ம நாலு பேர்த்த இறக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுல யாரு முக்கியமா வராங்கன்னா நம்ம சாண்ட்ரா வராங்க. சாண்ட்ரா, அமித், பிரஜன், அப்புறம் திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் வந்து யாருன்னு தெரியும், அதாவது நம்ம பாக்கியலட்சுமியில பெரிய மருமகளா வருவாங்க இல்லையா ஜெனி, அவங்க தான். அமித் வந்துட்டு பல சீரியல்ல போலீஸ் ஆஃபீஸரா நடிச்சிருப்பாரு. ஒரு சில சீரியல்ஸ்ல நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரு.
சாண்ட்ராவும் சீரியல் ஆக்டர் தான். இப்போ எவ்வளோ இவங்க நாலு பேருமே பிரஜன் இவங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் என்ட்ரு ஆக போகிறாங்க. இவங்க வந்து என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, மொதல் அந்த கேங்கை உடைக்கணுங்க. இந்த கேங் எல்லாத்தையும் தனி தனியாக உடச்சி இனிமேட்டு நாங்கள் ஆட போகிறது தான் ஆட்டம் அப்படின்னு உள்ளே இறங்குறாங்க. இவங்க நாலு பேரும் உள்ளே இறங்கி அவங்க கேங், அதாவது அன்பு கேங்கு வம்பு கேங்கை பிரிக்கிறாங்களா இல்லை அவங்களுக்குள்ள இவங்களே ஐக்கியமாக போகிறாங்களா என்னங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுவும் பார்வதிலாம் சொல்ல வேணாம், எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் எதா இருந்தாலும் சண்டை சண்டை சண்டை. அதுவும் சரி, சண்டையாவது உருப்படியா போடுறீங்களான்னா அதுவும் கிடையாது. மற்றவங்க என்ன பேசுறாங்கங்கிறதையே கேட்காத அளவுக்கு சண்டை போடுறீங்க. அந்த சண்டையில என்ன பிரயோஜனம் இருக்கு? நீங்க கத்துற கத்துல மற்றவங்கலாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. இதுல வேற குரூப் குரூப்பா வேற ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமா, அன்பு கேங்கு வம்பு கேங்குன்னு. இதுல வம்பு கேங் வந்து ரெண்டா டிவைட் ஆயிடுச்சாமா. இந்த வம்பு கேங்ல யார் யார் இருக்கான்னா பார்வதி, திவாகர், வினோத், கமருதீன். இதுல வந்துட்டு பார்வதியும் கமருதீனும் ஒரு கேங்காவும் வினோத்தும் திவாகரும் ஒரு கேங்காவும் பிரிஞ்சுக்கிட்டாங்களாமா. என்னடா விளையாட போனீங்களா இல்ல கேங் உருவாக்க போனீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா இவ்வளவு எபிசோட்ஸ்ல இல்லாம one of the best episode, அதாவது விஜய் சேதுபதி வந்ததுல ஒன் ஆஃப் the best எபிசோடுனா இந்த சீசன்ல வந்த இந்த சாட்டர்டே தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ முடியுமோ யாரெல்லாம் பிக் பாஸ் பாக்குறாங்களோ அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையுமே வச்சு செஞ்சு ஒவ்வொருத்தரையும் கதற விட்டுருக்காரு. ஆனா இதுக்கப்புறமேட்டும் அரோராவும் சரி துஷாரும் சரி ஒண்ணுமே செய்யலைன்னா அடுத்தடுத்து அவங்க வெளியே கிளம்ப வேண்டியதுதான். அதுவும் இந்த சாட்டர்டே எபிசோட்ல சண்டே தான் வந்து எவிக்ஷன் நடக்கும். ஆனா இன்னைக்கு வந்து சாட்டர்டேவே வந்து கலையரசனை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் சாண்ட்ரா, அமித், பிரஜன், அப்புறம் திவ்யா இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த கேங் என்ன ஆகுது, இல்லை அவங்களுக்குள்ள இவங்க ஐக்கியமாகி இவங்களையும் அவங்க கத்த வைக்க போறாங்களாங்கிறது தான் தெரியல. இதுல பாருங்களேன், பிரவீனை நம்ம சொல்லாமையே விட்டுட்டோம். பிரவீன் வந்துட்டு திவாகர் வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. கிண்டல் பண்ணும்போது திவாகர் அதை பார்க்கலைனாலும் நல்லா விஜய் சேதுபதி வந்து அதை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, திவாகர் ரீல்ஸ் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க உடனே பிரவீன் சொல்றாரு, இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் அவர் வேலையை, அப்புறம் எதுக்கு பின்னாடி இருந்து நீங்க வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, இது என்ன மேனரிசம், அவர் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா திவாகர் இதை நம்ம கேட்காம மறந்துட்டோம், அது என்ன பிக் பாஸ் கூப்பிட்டா பிக் பாஸ் கூப்பிட்டோன்னே போறது இல்லையா, என்ன அவ்வளோ நேரம் கழிச்சு போடுறீங்க, அதுக்கு முன்னாடி பத்து வாட்டிக்கு மேலே பிரவீன் கூப்பிட்டுருக்காரு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, அதை விட்டுப்புட்டு நீங்கள் பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் போயிருக்கிறது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நீங்கள் செய்யணும். என்னமோ உங்கள் வீட்டுக்குள்ள அவர் வந்த மாதிரி அவரை வெயிட் பண்ணுங்கிறீங்க, அவர் கூப்பிடுறதுக்கு காதுலயே உழுவாத மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க. என்ன சார் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது செகண்ட் தானே சார், என்ன முப்பது செகண்ட், உங்க வேலையெல்லாம் அப்புறம் தான், நீங்கள் ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு வந்து டைம் இருக்கு. ஆனால் பிக் பாஸ் கூப்பிடுறாரு, ஒரு விஷயத்துக்கு கூப்பிடுறாருன்னா நீங்கள் வந்திருக்கணும்ல, அதை விட்டுவிட்டு நீங்கள் என்ன ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தான் சொல்றேன். மைக் வந்து அதாவது பேட்டரி சேஞ்ச் பண்ணு அப்படின்னா நீங்க என்ன நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, மேக்கப் போட்டுட்டு இருக்கேன்லலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதுல வந்து தலை வீட்டு தலை வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணலைன்னா பரவாயில்ல, வீட்டு தலையும் இன்டிமேட் பண்ணியும் நீங்க போடாதப்பதான் பிக் பாஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுக்குறாரு, ஆனால் அதையும் நான் சாப்பிட்றேன்ல, சாப்பிட்டுட்டு போய் போட மாட்டேனாங்கிறீங்க. நான் மேக்கப் போட்டுட்ருக்கேன், மேக்கப் போட்டு முடிச்சுட்டு தான் நான் போய் மை இது பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் என்னது? நீங்கள் என்ன கண்டஸ்டண்ட்டாக விளையாட வந்திருக்கீங்களா இல்லை என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க? ஆளாளுக்கு பேர் பேராக உட்காந்துக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கனியை வச்சு செஞ்சாரு பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குன்னா அது எல்லாத்துக்கிட்டையும் தானே சொல்லியிருக்கணும், அது என்ன அவரை மட்டும் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு கனியையும் நல்லா வச்சு செஞ்சுட்டாரு. அடுத்து விக்கல்ஸ் கிட்ட வந்து போனார். அதாவது வியானா கிட்ட ஒரு கேம் பற்றி கேட்கும்போது கேமில் வந்து யார் விக்கல்ஸ் செஞ்சது தப்பு, அது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த இதை வந்து திரும்ப திவாகர் எடுத்துட்டு போகும்போது இன்னும் தப்பாக தான் தெரிஞ்சிச்சு. நான் சொன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்க உடனே திவாகர் எழுந்திருச்சாரு. ஆனால் திவாகர் ஒண்ணுமே சொல்லலை. சாரிங்க, திவாகர் அல்ல, விக்கல்ஸ் விக்ரமா ஒண்ணுமே சொல்லலை. நல்லா பேசிட்டு இருக்கும்போதே யார் வந்து என்னென்னலாம் தப்பு பண்றாங்க, இந்த கேம்ல யாரு கரெக்டு யாரு தப்புங்கிறத சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டோடனே வியானா சொன்னாங்க, அந்த கேமை நான் மட்டும்தான் ஒழுங்கா விளையாடினேன், மற்றபடி யாருமே ஒழுங்கா விளையாடலை அப்படிங்கிறாங்க. யாரு அப்படி ஒழுங்கா விளையாடல, என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதா அவங்களால அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அவங்க அப்படியே திரு திருன்னு முடிஞ்சாங்க. இப்பதாங்க உங்களை பாராட்டினேன், அதுங்களும் என்ன பண்றீங்க பாத்தீங்களா அப்படின்ட்டாரு. அப்புறம் கடைசியா சொல்லிட்டாரு, கலையரசனை விக் பண்ணிட்டு நாளைக்கு வந்து சந்திப்போம் அப்படின்னு கிளம்பிட்டாரு. பார்ப்போம் நாளைக்கு வந்து நாலு புதிய கண்டஸ்டன்டான சாண்ட்ரா, அமித், பிரஜின், திவ்யா இவங்க எல்லாமே களமிறங்குறாங்க. இந்த களத்துல இன்னும் இந்த எபிசோட்ஸ், அதாவது சீசன் நைன் பிக் பாஸ் வந்து சூடு பிடிக்குதா இல்லை இப்படியே மண்ணு மாதிரியான்னு எல்லாம் கத்திக்கிட்டே இருக்க போறாங்களாங்கிறத நம்ம இனி வரும் நாட்கள்ல பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா, நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய சப்போர்ட் நமக்கு இருக்கும் பட்சத்தில் இன்னும் இது மாதிரியான பல கண்டென்ட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த சப்போர்ட் எப்படி நீங்கள் தெரிவிக்கணும், ஒரு சின்ன லைக் மட்டும் போதும்.